Tamiloli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க உள்ள மக்களுக்கு முக்கிய தகவல். ஜேவிபியினர் மீண்டும் கலவர கால பகுதியை உருவாக்க முயற்சி, மனுச தெரிவிப்பு. ஜனாதிபதிக்கு ஆதரவாக நடந்த பிரச்சாரத்தில் ஏற்பட்ட குழப்பம். பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழில் ரணில் சஜித்தால் சகோதரர்கள் முரண்பாடு. நாட்டில் வரிகளை குறைப்பதால் நாடு மீண்டும் நெருக்கடிக்குள்ளாகும், வெளியான எச்சரிக்கை. கணவனை அடித்து கொலை செய்த மனைவி. விடுமுறையில் வெளிநாடு சென்ற அரசு ஊழியர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாதவர்கள் இலகுவாக வாக்களிக்கும் வகையில் புதிய திட்டத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதன்படி அந்த மக்களுக்கு தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை வழங்க உள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டைகளை மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற வாக்காளர்கள் தங்கள் கிராம சேவகர் அல்லது தோட்ட கண்காணிப்பாளர் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இசைக்குழுக்கள் மற்றும் ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதன் மூலம் 1988 தொடக்கம் 1989 போன்றதொரு சூழலை மீண்டும் உருவாக்க ஜேவிபி முயற்சிப்பதாக ஜனாதிபதியின் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் தொடர்பிலான ஆலோசகர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். நேற்று காலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் நேற்று காலையில் பிரச்சாரம் செய்தோம். 14,000 இடங்களில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்யப்பட்டது. காலையில் வீடு வீடாக ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் செய்ய கெஸ்பேவ டிப்போவில் 25 பேருந்துகள் முன்பதிவு செய்து அதில் பொதுமக்களை ஜேவிபியினர் அழைத்து வந்துள்ளனர். ஜேவிபியின் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் என்று கூறிக்கொண்டு நாடு முழுவதிலும் உள்ள மக்களை அழைத்து வந்து காலையில் பிரச்சாரம் செய்கின்றனர். இவ்வாறுதான் அவர்களால் போலி மக்கள் அலை உருவாக்கப்பட்டுள்ளது.
ஜேவிபியின் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் என்று கூறிக்கொண்டு நாடு முழுவதிலும் உள்ள மக்களை அழைத்து வந்து காலியில் பிரச்சாரம் செய்கின்றனர். இவ்வாறுதான் அவர்களால் போலி மக்கள் அலை உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே காலியில் இருப்பவர்கள் யாரும் முட்டாள்கள் இல்லை. நான் அவர்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இதனை ஊடகங்கள் ஆராய்ந்து பொதுமக்களுக்கு சரியான தகவல்களை வழங்க வேண்டும். பிரபல இசைக்குழுவான மரியன்ஸ் இசைக்குழுவின் ரோசாலா ஒரு பாடலை மாற்றி பாடியுள்ளார். இதனால் அந்த இசைக்குழுவுக்கு மன்னிப்பு கேட்கும்படி அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்களுக்கு உண்மையை கூற வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை. வடக்கிற்கு சென்று தென்னிலங்கை மக்கள் தேர்தலில் ஒருமித்த கருத்தை கொண்டுள்ளதாகவும் அதனை வடக்கிலுள்ள மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் கூறியுள்ளார். வடக்கு மக்கள் மாத்திரம் அந்த தீர்மானத்துக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கும்போது தென்பகுதி மக்கள் எவ்வாறு செயற்படுவார்கள் என்பது தமக்கு தெரியாது எனவும் அச்சுறுத்துகின்றார். ஜேவிபி பேரணிக்கு சென்ற இராணுவ அதிகாரியை அச்சுறுத்தும் வீடியோக்களை பார்த்திருக்கின்றோம். இவ்வாறான அச்சுறுத்தல்களை விடுத்து மீண்டும் 88 தொடக்கம் 89 போன்ற சூழ்நிலையை உருவாக்க முயற்சிக்கின்றனர். அதன் மூலம் ஒரு பேரழிவை உருவாக்க பார்க்கின்றார்கள். இதை நாட்டு மக்கள் சிந்தனை செய்ய வேண்டும். இதுபோன்ற விடயங்களில் தேர்தல்கள் ஆணைக்குழு கவனம் செலுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தம்புள்ளை நகரில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன் துண்டு பிரசுரம் விநியோகித்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முற்பட்ட போது பதற்றமான சூழல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. போலீசார் வந்து ராஜாங்க அமைச்சரின் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தியதால் நேற்று பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஜனாதிபதிக்கு ஆதரவாக ராஜாங்க அமைச்சர் மற்றும் குழுவினர் துண்டு பிரசுரம் விநியோகித்துக் கொண்டிருந்த போது மற்ற குழுவினர் வந்து உ உ என கூச்சலிட்டு எதிர்ப்பு தெரிவித்ததால் சம்பவம் மேலும் பரபரப்பாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவித்த தம்புள்ளை தலைமையக பிரதான போலீஸ் பரிசோதகர், இந்த நேரத்தில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட வேண்டாம் என ராஜாங்க அமைச்சரிடம் கூறினோம். அப்படி செய்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கும் என அறிவித்தோம். சட்டம் அனைவருக்கும் ஒன்றுதான். இதுபோன்ற செயல்களை தற்போது அனுமதிக்க முடியாது. எனவே இப்பணியை உடனடியாக நிறுத்துமாறும் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி அந்த நடவடிக்கைகளை நிறுத்திவிட்டு ராஜாங்க அமைச்சர் வெளியேறினார். பின்னர் அப்பகுதியில் அமைதி நிலவியது என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பாடசாலை விடுமுறை வழங்குவது தொடர்பில் இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் கோரிக்கையை ஆராய்ந்து பாடசாலை விடுமுறை தொடர்பான திட்டமிடல்கள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சு கூறியுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நிறைவடைந்த பின்னர் வாக்கெண்ணும் நிலையங்களை தயார்படுத்தும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. இதற்கமைய வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படவுள்ள பாடசாலைகளை எதிர்வரும் 19ஆம் மற்றும் 20ஆம் தேதிகளில் தயார்படுத்த தற்போது திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைக்காக மைதானத்தை பெறுவதில் சகோதரர்களுக்கிடையில் முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. நெல்லியடியில் உள்ள மைதானத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் குறித்த மைதானத்தில் எதிர்வரும் வாரம் எதிர்க்கட்சித் தலைவரின் பிரச்சார கூட்டத்தினை நடாத்த ஒருவர் மைதானத்தினை பார்வையிட வந்துள்ளார். அந்நிலையில் ஜனாதிபதியின் நிகழ்வுக்கு மைதானத்தை பெற்றவர் எதிர்க்கட்சித் தலைவரின் நிகழ்வுக்கு மைதானத்தை பெற்றவருடன் முரண்பட்டுள்ளார். இதனையடுத்து ஜனாதிபதி நிகழ்வுக்கு மைதானம் பெற்றவர் தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதேவேளை முரண்பட்டுக் கொண்ட இருவரும் பிரபல வர்த்தகர்கள் என்பதுடன் சகோதரர்களும் எனவும் கூறப்படுகின்றது. வரிகளை குறைப்பதால் நாடு மீண்டும் நெருக்கடிக்குள்ளாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்குடா பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வரியை குறைப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கூறுகிறார். வரியை குறைத்தால் வருமானம் குறையும். 2019 கோட்டபாய வரியை குறைத்ததை அடுத்து 2022 நாடு வீழ்ச்சியடைந்தது. ஆகையால் வரிகளை குறைப்பதால் மீண்டும் நாடு நெருக்கடிக்குள்ளாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கண்டி தெல்தெனிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட உடகமேத்த பிரதேசத்தில் கணவனை இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த கொலை சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த நபர் 62 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தை என தெரிய வந்துள்ளது. கணவருடன் நீண்ட காலமாக ஏற்பட்ட தகராறு முற்றியதால் மனைவி தனது கணவனை இரும்பு கம்பியால் அடித்து கொலை செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொலைக்கு பயன்படுத்திய இரும்பு கம்பி காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரான மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். விடுமுறையில் வெளிநாடுகளுக்கு சென்ற அரசு ஊழியர்கள் விடுமுறை நிறைவடைந்த பின்னர் உரிய தினத்தில் கடமைக்கு சமூகம் அளிக்காவிட்டால் சேவையிலிருந்து விலகிச் சென்றதாக கருதப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது பொது நிர்வாக அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்துடன் வெளியான சுற்று நிருபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு விடுமுறை காலத்தை நீடிக்க வேண்டுமாயின் முதலாவது விடுமுறை காலம் நிறைவடைவதற்கு முன்னர் அதற்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அரசு நிறுவன பிரதானிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்று நிருபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை காலத்தை நீடித்துக் கொள்ளும் அனுமதியை பெறுவதில் ஏற்படும் சிக்கல் ஏற்கனவே பெறப்பட்ட விடுமுறை கால பகுதிக்குள் தீர்க்கப்படாவிட்டால் உரிய தினத்தில் கடமைக்கு சமூகம் அளிக்க வேண்டியது கட்டாயம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அரசு ஊழியர்களின் வெளிநாட்டு விடுமுறை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள சுற்று நிருபத்தை மீறும் நிறுவனங்களின் பிரதானிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.